ஐயய்ய, என்னைய காப்பாத்துங்க.
டேய் ஓடாதடா, நில்லுடா, உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா. ஓடாதடா, நில்லுடா, உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா.
ஐயய்ய, என்ன தப்பு பண்ணேன்னு தெரியலையே, என்னை விரட்டிட்டு வராளே, காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க. ஐயா, அம்மா, அப்பா, என்னால முடியலடா சாமி. அம்மா, ஐயா, அப்பா, ஐயோ வேணாமா வேணாமா, என்னை விட்டுருமா, என்னை எதுக்குப்பா துரத்துற?
என் மாமாக்கு பொண்ணு பார்க்க போறியா?
ஐயோ இல்லம்மா இல்லம்மா, இருமா இருமா. வணக்கம், நான் கல்யாண தரகர் சன்னாசி வந்திருக்கேன்.
அடடடடா, வாங்க தரகரே, வாங்க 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 வாங்க.
உங்க பையனுக்கு ஒரு பொண்ணு பார்க்கணும்னு சொல்லியிருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், நம்ம தம்பிக்கிட்டேன். எதுவும் வச்சிருக்கீங்களா கையில்?
இந்தியாவில் இருக்க மொத்த பொண்ணையும் கத்தையா என் ஒத்த பையில வச்சிருக்கேன். அமர்க்களமா முடிச்சிடலாம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நான் ஏன் சொல்கிறேன்னா, ஏற்கனவே நம்ம வாழ்க்கை இந்த ரோல் அட்டை மாட்டி சிக்கிட்டு கிடக்கு. அதனால் தம்பிக்கு அது கிளி மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து நம்மளும் கிடைக்கிற நேரம் அப்படி பார்த்துக்கிற மாதிரி ஒரு நல்ல பொண்ணாக பாருங்கள். புரியுதுல?
ஆஹா, பார்த்துடுறேன். ஏ உண்மையிலே வெட்டாதம்மா, நான் நிஜம்மா நிஜத்ததாம்மா சொல்றேன். என்னைய விட்டுருமா விட்டுரு.
இந்த வாளை பார்த்துட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
எப்பா எப்படி புள்ளப்பா இது, தப்பிச்சேம்பா தப்பிச்சேண்டா சாமி.
ஏ கிழவி, வா வெளியில. வெளியே வாடி கிழவி.
ஏய், எதுக்குடி இப்ப கத்துற?
ஏ கிழவி, வெளியில வா.
ஏய், ஊரே பாக்குற மாதிரி ஏன்டி கத்தி இளவு குட்டி தொலைக்கிற? கிழவி உள்ள இல்லடி.
உன் புருஷனை வெளியே வர சொல்லு. யோ மாமா, வெளியில வா.
ஏய், கத்தி தொலையாதடி.
யோ மாமா, வெளியே வாங்குறேன்ல.
ஆ? எங்க அண்ணன்லாம் வரமாட்டாரு. அவர் எவ்வளவு பெரிய ஆளு தெரியும்ல.
யோ முக்காப்படி, உன் அண்ணன் கூட சேர்ந்த மாமனுக்கு பொண்ணு கிண்ணு பார்த்தேன்னு வச்சுக்கோ, குடும்பத்தோட சங்க அறுத்துருவேன் பாத்துக்கோ.
அடாடாடாடாடா, என்னடா இங்கே சத்தம்?
வாண்ணே, வந்து பாருண்ணே.
நாலு நரைச்ச மசுரை விட்டு விடுறீங்களாடா? என்னடா இங்கே சத்தம்? ஏழா கொழுந்து, என்னடா கொழுந்து என்ன?
உங்க தம்பிக்கு பொண்ணு பாக்குறீங்களாம்ல?
ஆமாம் பார்க்குறேன்.
ஏன் நான் இல்லையா?
ஏலா, அப்போ என்ன என்ன யார் பார்க்குறது?
உங்களை வ வச்சுக்கிறேன், உங்க தம்பியை கட்டிக்கிறேன்.
ஐயோ சந்தோஷம்ல, ஆப்ப சரி.
எவ்வளோ அண்ணா சேனை வச்சுக்கிறவே இல்லை அக்கா. சரலா சரலா.
ம், பெரிய பருத்தி வேற நினப்பு, அவ பெரிய முத்தழகு. ஆ? ஆ?
ஏய் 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 நிறுத்து, எதுக்கு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க? இன்னுமா புண்ணு ஆறல? ஆஸ்பத்திரி போக வேண்டியதானே?
அதான்டி இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு தாண்டி கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
இந்த கோட்டக்கரை கோட்டை ஆளுகளே அடிச்சுக்கிட்டா ஊருக்குள்ள எனக்கு என்னடா மரியாதை? நமக்குள்ள அடிச்சுக்கலாமா?
சரிண்ணே.
எங்க அண்ணனை அசிங்கப்படுத்தி ஊரை விட்டு ஓட வச்சிருக்க அந்த ராஜாவை வீடு புகுந்து தூக்குங்கடா முதல்ல. போடா.
சரிங்கண்ணே.
என்னடா சொல்றீங்க? வீடு முழுக்க நல்லா தேடினீங்களாடா?
வீடு புகுந்து நல்லா தேடிட்டோம்ண்ணே.
அவன் இந்த ஊரை விட்டு எங்கடா போயிருக்க போறான்? அவனை இந்த ஊருக்குள்ள இருக்க ஒரு வீடு விடாம எல்லா வீடும் தேடுங்கடா. நைட்டுக்குள்ள தூக்கி ஆகணும்டா.
சரிண்ணே.
போங்கடா முதல்ல. என்னடா சொல்ற? எல்லா இடமும் தேடிட்டியா?
ஆமாண்ணே, ஊர் முக்க தேடிட்டோம்ண்ணே.
ஊர் முழுக்க நல்லா தேடினடா. எங்கடா போயிருப்பான் அவன்? ஊரை விட்டு ஓடி போயிட்டானடா. ஐயோ, எங்கடா போயிருப்பான் அவன்? ஆனா எங்க ஏடா?
அண்ணே இதா வராம இருங்க, அவனை பிடிங்க. அவனை பிடிச்சிங்கன்னா ஊரில் இருக்க எல்லா விஷயமும் நமக்கு தெரியும்.
டேய், அவனே ஒரு குடிகாரப்பேடா.
அவனை கூப்பிட்டு கேளுங்கண்ணே. அவனை அடித்தோம்னா நமக்கு எல்லா விஷயமும் தெரியும்ண்ணே.
கூப்பிடுறா அவனை.
டேய் ராஜா எங்கடா?
தெரியும், ஆனால் சொல்ல மாட்டேன்.
மரியாதையாக சொல்லிடு.
அதான் சொல்ல முடியாதுன்னு சொல்கிறேன்ல.
ஏய்
ராசா என் தலைவன்டா, உசுரே போனாலும் சொல்ல மாட்டேன்டா.
ஏய், அப்ப அந்த உயிரை எடுத்துரு.
கத்தி எடுத்தா பயந்துருவனா, உசுரே போனாலும் சொல்ல மாட்டேன்டா.
ஏய், ஏன் எவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
டேய், உனக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இருடா.
கேட்குறோம்ல, சொல்லியா?
ராசா எங்கே இருக்கான்னு சொல்ல மாட்டான்டா.
இவ்வளவு தானா? இவன்கிட்ட இருந்து எப்படி உண்மையை வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். ராசா எங்கடா?
தெரியாது.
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 ஒழுங்கா உண்மையை சொல்லிடு.
தெரியாதுன்னு சொல்றேன்ல, கண்டிப்பா தெரியாது.
உன்கிட்ட இருந்து எப்படி உண்மையை வர வைக்கணும்னு எனக்கு தெரியும்டா. ராசா எங்க?
மதுரைக்கு போயிருக்கான்.
மதுரைக்கு எதுக்கு போயிருக்கேன் ராசா?
கைக்கு வைத்தியம் பார்க்க.
எந்த ஆஸ்பத்திரிக்கு?
பழங்காநத்தம்.
கிளம்புங்கடா மதுரைக்கு.
டேய் வாங்கடா, இங்க வாங்கடா. ஏய் நில்லுங்கடா. ஏய் நில்லுங்கடா, உங்களை தான்டா. ஏய் நில்லுங்கடா. ஏய் உங்களை தான்டா, நில்லுங்கடா, நில்லுங்கடா. பழங்காநத்தம் மூணாவது தெரு முக்குல இருக்கு.
முக்குல இருக்கா? ஏய், அவன் குடிச்ச சரக்கெல்லாம் கக்குற அளவுக்கு தூக்கி போட்டு மிதிங்கடா அவனை. உக்கால.